அண்டை வீட்டார்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீதுகளில் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதிலே ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் நபி அவர்களிடத்திலே வருகை தந்தார். வந்தவர், யா ரசூலல்லாஹ், கைஃபலி அன் அஅலம இதா அஹ்சன்து அவ் அஸஅத்து, நான் நல்லவனா கெட்டவனா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ளுதல் என்று வந்த ஒரு மனிதர் கேட்டார். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா சமீத ஜீரானக யகூலூன கத அஹ்சன்த ஃபகத் அஹ்சன்த. உன் அருகில் உள்ள இல்லத்தார்கள் நீ நல்லவர் என்று சொன்னால் நீ நல்லவன். வைதா சமீத்தும் யகூலூன கத அஸஅத், அந்த அருகில் உள்ளவர்கள் அண்டை வீட்டார்கள் உன்னை கெட்டவன் என்று சொன்னால் ஃபகத் அஸஅத்த, நீ கெட்டவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு எதை விளக்குகிறது என்றால், அண்டை வீட்டார்களோடு நாம் நலமோடும் மிக பரிவோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மிக தெளிவான முறையில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே லா யூமினு லா யூமினு லா யூமினு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சொன்னபோது நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, யார் அந்த மூமின் அல்லாதவர் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அண்டை வீட்டார்களிடத்தில் அச்சந்தீராமல் யார் இருக்கிறார்களோ அவன் மூமின் அல்ல, அவனின் மூலமாக பல தொல்லைகளும் துயரங்களும் ஏற்படும் அல்லவா, அதனால் அவன் நல்ல மூமின் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இரண்டு ஹதீதுகளுமே அண்டை வீட்டார்களோடு இணக்கத்தோடும் மிக அன்போடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு அற்புதமான வாழ்க்கை முறைகளை வாழுகிற பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்.